ஒரு எலி ஒரு பூனை ரெண்டு பேருக்கு என்ன அக்ரிமெண்ட் நான் இங்க பாரு நீயும் நானும் வாழ்க்கை முழுக்க फ्रेंड्स ஓகே ஒன்னு நான் உன்னை சாப்பிட மாட்டேன் இது சத்தியம் ஓகே எனக்கு ஏதாவது ஆபத்துனா நீ காப்பாத்துறோம் ஓகே ரெண்டு பேரும் சுத்துது சுத்தி வருது ஜாலியா இருக்குது ஒரு நாள் எலி பூனைய காணோம் பூனை காலையில இருந்து காணோம் எலி தேடி தேடி மதியான வரைக்கும் கழிச்சு வெயில்ல பொந்துக்கு வந்துருச்சு வந்து உட்காந்துட்டே இருக்கு எலி குட்டி இருக்குல்ல அந்த எலி குட்டி கேட்டுச்சான் ஏம்மா ரொம்ப வருத்தமா இருக்கிற இல்லடா புலி பூனை மாமாவை காணம்டா காலையில இருந்து எங்கம்மா போனாரு தெரிலம் தெரிலடா போய் தேடினியாமா இருந்து தேனடா இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு தேடுறது நான் அம்மா நானும் வரேம்மா நானும் தேடுறேம்மா சரி வா ரெண்டு பேரும் போய் தேடுறாங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அந்த காட்டினுடைய எல்லையில ஒரு வேடன் வலை விரிச்சு அந்த வலையில இந்த பூனை சிக்கிட்டு எலி பார்த்துருச்சு பூனை எலிய பாத்துருச்சு எப்பா சாமி வந்தியா காலை அஞ்சு மணிக்கு முடிச்சான்டா சோறு தண்ணி குடுக்கலாம் இழுத்துட்டு போறாங்க எனக்கு கொஞ்சம் காப்பா நேரா ஓடி வந்துச்சு எலி வந்து கடிக்க ஆரம்பிச்சது வலைய பக்கத்துல குட்டி எலியில அம்மாவை பார்த்துட்டு அதுவும் வேகமா கடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த அம்மா எலி குட்டி எலிய கண்ணு காட்டுச்சு நீ ஒன்னும் செய்யவ இதுவும் ஒன்னும் செய்யலைங்க இப்படிதான் செய்டிக்குது உள்ள கடந்து மெதுவா அம்மா எலிய பார்த்துக்கிட்டே குட்டி எலி ஒன்னும் செய்யல சும்மா உட்காந்துட்டு இவ்வளவு தூரம் தாங்க அரை மணி நேரம் ஆச்சு இவ்வளவு தான் விட்டுச்சு வெளியே வர முடியாது சீக்கிரம் பண்ண என்ன ஆச்சு என்ன ஆச்சு சீக்கிரம் பண்ணங்கது எலி உள்ள பூனை எலி மெதுவா திடீர்னு ஒரு சத்தங்க பேடன் வரா அவனுடைய காலடியால் அந்த மண் அதிர்கிறது அவன் கிட்ட வராங்க அவன் கிட்ட வரதுக்கு இந்த எலி என்ன பண்ணுச்சு சரேன்னு ஒரே கடிய கடிச்சி விட்டுது பாருங்க பூனை வெளியில ஓடுச்சு டைமிங் எப்படி தெரியுமா வந்தது பேடன் வருவதற்கும் பூனை ஓடுறதுக்கும் குட்டி எலி வச்சுக்கிட்டு தாய் எலி போய் பொந்துக்குள்ள அடைகிறதுக்கும் டைமிங் சரியா இருந்துச்சு அப்போ இந்த குட்டி எலி கேட்டுச்சான் ஒரு மணி நேரமா ஏமா மெதுவா கட்சி இது ஏற்கனவே அறுத்து விட்டுருக்கலாம்ல அப்போ தாய் எலி சொல்லிச்சான் இங்க பாரு எனக்கும் மாமாவுக்கும் தான் அக்ரிமெண்ட் உனக்கும் அவனுக்கும் இல்ல இன்னொரு விஷயம் அவன் காலையில அஞ்சு மணிக்கு பிடிச்சிருக்கான் சாயந்தரம் வரைக்கும் பசியோட இருந்திருக்கு நீ வேற குழு குழுன்னு இருக்கிற நான் உன்னையும் காப்பாத்தனும் என் நண்பனையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் சரியான காலத்திற்கு நான் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது அந்த கால எல்லை என் கைக்குள் வந்தவுடன் இரண்டு பேரையும் காப்பாற்றினேன் என்று சொன்னது அந்த தாய் எலி इपट्तानपा